முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும். முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும். எதையும் உன்னிடம் வேண்டாது, பலனென ஒன்றெதிர் நோக்காது. இதயம் முழுதும் நீயாக முருகா உன்னை தொழ வேண்டும். விதையே ஒரு நாள் மரமானால் விறகாய் விழுதல் விதியன்றோ, இதனிடை பேரும் பேசாது நிறைவாய் காலில் விழ வேண்டும். முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும். முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும். பெரியவர் சிறியவர் எவரும் இல்லை, பக்தரில் என்றும் பேதமில்லை. அரியவன் நான் எனும் அகமுடைந்து முருகா உன்னை தொழ வேண்டும். சிறியேன் செய்யும் தவறுகளால் பிறர் உனை நம்புதல் மாறாது, முருகா உன் பேரருளாலே நிறைவாய் காலில் விழ வேண்டும். முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும். முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும். கடமையை கண்டு ஓடாது, வெளி பூச்சுக்கு உன்னையும் நாடாது. மடமையில் உன்னை தேடாது முருகா உன்னை தொழ வேண்டும். தடமது நெடுக நலங்கூட்டி தரணியர் வாழ்வில் வளங்கூட்டி கடலது சேரும் நதியாக நிறைவாய் காலில் விழ வேண்டும். முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும். முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும். நேற்றைய வருத்தம் எனும் சிறையில், நாளைய பயம் எனும் ஒரு சுமையில், இன்றைய மனமும் சுருங்காது முருகா உன்னை தொழ வேண்டும். தேற்றம் இல்லா புத்தியிலே உனை நம்பா வெற்றிடம் ஒன்றிருந்தால் காற்றாய் வந்ததை நீ நிரப்ப நிறைவாய் காலில் விழ வேண்டும். முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும். முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும். நினைவுகள் எல்லாம் நேயமதாய் நின்னருள் நிறைந்த தேயமிதாய் மனையில் என்றும் நீ நிறைய முருகா உன்னை தொழ வேண்டும். கனவினிலும் உன் அலங்காரம், காதுகளில் உன் புகழாரம், தினமுன் அடியார் திரளாக நிறைவாய் காலில் விழ வேண்டும். முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும். முருகா உன்னை தொழ வேண்டும், நிறைவாய் காலில் விழ வேண்டும்.